வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வந்து இந்தியா முழுக்க வெளியிட்டிருந்தாங்க. அதுல குறிப்பா வந்து இந்தியாவுல மீண்டும் BJP ஆட்சி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
காங்கிரஸ் வந்து இரண்டாவது இடம் தான் வரும், மற்ற கட்சிகள் வந்து 40 இடங்கள் தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
மீண்டும் BJP ஆட்சி அப்படின்ட்டு கருத்து கணிப்பு வெளியாயிருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இது கருத்து கணிப்பா தெரியல, கருத்து திணிப்பா தான் இருக்குது. காரணம் என்னன்னா, எக்ஸிட் போல் வந்து 140 கோடி மக்கள் வாழ்கிற இந்த இந்திய ஜனநாயக நாட்டில் கிட்டத்தட்ட 100 கோடிக்கு பக்கமா வாக்களிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து பார்த்தா கூட எல்லா இடத்துலையும் வாக்கு, நம்ம தமிழ்நாட்டில தான் அதிகமான வாக்கு பதிவு நடந்திருக்கு. சதவீதத்தின் அடிப்படையில் 7 கட்டமா தேர்தல் நடந்தது. இது வந்து இவர்கள் வந்து பல்வேறு கட்சிகள், இந்த ஜனநாயகத்தை விரும்புகிற முற்போக்கு சக்திகள் இந்த இவிஎம் மிஷினே வேணான்னு போராடிட்டு இருக்கிற காலகட்டம் இது. நாங்கள் நாம் தமிழர் கட்சி உட்பட வேணான்னு தான் சொல்லி போராடிக்கிட்டு இருக்கோம். காரணம், விஞ்ஞானத்தில் முன்னேறிய நாடுகளாக கருதப்படுகிற அமெரிக்காவில் கூட வாக்கு சீட்டு முறை தான் வருது. அப்படி இருக்கிற போது இங்க வந்து இந்த இவிஎம் மிஷினை கொண்டு வந்து இதுல பல்வேறு ஊழல் நடக்குது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தேர்தல் கமிஷனுடைய விதிமுறையே அரசியலமைப்பு சட்டத்தையே இவர்கள் மாத்தி, இதுக்கு முன்ன எப்படி இருந்தது? பிரதமர், எதிர்கட்சி தலைவர், ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி. ஆனா இந்த முறை உச்ச நீதிமன்ற நீதிபதியை எடுத்துட்டு பிரதமர், எதிர்கட்சி தலைவர், ஆளுகிற கேபினெட் அமைச்சர் அப்படின்னு இவங்களே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த தேர்தலை 7 கட்டமாக இந்தியாவில் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இது வந்து எத்தனை பேர்த்துக்கு நடத்தினாங்க? நீங்க ஒரு சில இதுல பார்த்துக்கலாம், அந்த எக்ஸிட் போல்னு சொல்ற இதுல சில மாநிலங்களில் அங்க இருக்கிற பாராளுமன்ற தொகுதி குறைவாக இருக்கிறது, இவர்கள் வெற்றி பெறுவதாக சொல்லப்படுகிற தொகுதி அதிகமா இருக்குது. அப்ப இது எப்படி வந்து நம்ம உண்மையா எடுத்துக்க முடியும்? இன்னொன்னு, ரெண்டாவது இடத்துல காங்கிரஸ் வருது, BJP வருதா, இதெல்லாம் தாண்டி வரணுமா வேணாமாங்க, அது வருமா வராங்கிறத விட்டுருங்க, அது வரவே கூடாதுன்னு தான் உலகத்தின் மனித நேயத்தை விரும்புகிற, ஜனநாயகத்தை விரும்புகிற அனைவரும் இந்த பாசிச பாஜக மீண்டும் ஒரு முறை வரவே கூடாது என்றுதான் நினைக்கிறாங்க. அப்ப இவங்க திட்டமிட்டு இந்த மக்களை உளவியல் ரீதியாக இவங்க தான் சொன்னாங்களே இத்தனை விழுக்காடு வரும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அவங்க ஏற்கனவே இவிஎம் மிஷினுடைய அரசு, அதாவது தேர்தல் கமிஷனே தனக்கு சாதகமாக வளைத்து அதன் மீது நம்பிக்கை இல்லாமல் பல ஆயிரம் கோடிகளை அதை எண்ணி அழித்து மீண்டும் மிஷினில் அவர்கள் தவறு செய்வதை நிரூபிக்கும் விதமாக இந்த கருத்து கணிப்பை, இந்த கருத்து திணிப்பை நாங்க அப்படி பார்க்கிறோம்.
தமிழ்நாட்டிலையும் இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. 36ல இருந்து 39 வரை இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும். 4 இடங்கள் அல்லது 5 இடங்கள்ல வந்து அதிமுக வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
இதுல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து எந்த ஒரு இடத்துலையும் வெற்றி பெறாத மாதிரி சொல்லல.
ம். ம்.
அதே மாதிரி BJP க்கு சில இடங்கள் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து கணிப்பு எப்படி சார் பாக்குறீங்க?
ம். அதாவது இவங்க வந்து நீங்க இப்ப நீங்க சொல்றீங்க, நீங்க தான் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்றீங்களே ஒழிய, எந்த ஊடகத்திலேயாவது நாம் தமிழர் கட்சின்னு போடுறாங்களா? நீங்க பாருங்க, திமுக, அண்ணா திமுக, பாஜக, மற்றவையும் தான் போடுறாங்க. ஆனா நாங்க வந்து 8 விழுக்காடு அதாவது 7 போன முறை 6.31 லட்சம் வாக்கு வாங்கி பாரதிய ஜனதா விட, நோட்டோ விட கீழே போன அந்த கட்சியை விட நாங்கள் அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்கிறோம். ஆனா எங்களை வந்து மற்றவைன்னு தான் சொல்றாங்க, இன்னும் சொல்றாங்க. 2016ல சொன்னாங்க, 2019 17 லட்சம் வாக்குகளை வாங்கினோம், 2021 31 லட்சம் வாக்கை வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியாக கூட்டணியே இல்லாமல் 234 தொகுதிகளிலும் தனித்து நின்ற ஒரு கட்சி. நீங்க 52 பொது தேர்தல் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தனித்து 234 நின்ற ஒரு கட்சி இருக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆனா இதை இவர்கள் அங்கீகரிக்க மனம் இல்லாமல் மற்றவைன்னு சொல்றாங்க. அதுல அது என்னன்னா, அவரவர்கள் சார்புக்கு ஒவ்வொரு ஊடகம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், சன் டிவி ஒரு இதா இருக்கு. இப்ப புதிய தலைமுறை எடுத்தா அவர் ஐயா ஐஜேகேவில் பாரதிய ஜனதாவில் இருக்கிறார், அவங்களுக்கு ஒரு ஊடகம் இருக்கும், ஜேவில் ஒரு ஊடகம் இருக்கும். எங்களுக்கு அப்படி இல்லை. சோசியல் இளைஞர்கள் கையில் ஏந்தி இருக்கிற இந்த சமூக ஊடகத்தை தவிர எங்களுக்கு இந்த மாதிரியான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கிற தொலைக்காட்சி எங்ககிட்ட கிடையாது, செய்தித்தாள் எங்ககிட்ட கிடையாது. இதையெல்லாம் அவங்க நிறுவ பாக்குறாங்க. ஆனா நாங்க நிரூபிச்சுக்கோம், பாஜக ஒரு காலம் தமிழ்நாட்டில் ஒரு இடங்களில் கூட வெல்லாது. ஆனால் இந்த முறை ஒரு மௌன புரட்சி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. உறுதியாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுகிற அளவுக்கு ஒரு வாக்கை வாங்கும்.
கோயம்புத்தூர்ல ANNAMALAI அவர்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் வந்து அதிக வாக்குகள் வாங்குவார்னு சொல்றாங்கல்ல.
அதாவது கோயம்புத்தூர் மட்டும் இல்ல, கோயம்புத்தூர், திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன், வேலூர்ல வந்து ஏசி சண்முகம், நீலகிரியில இவரு முருகன், பெரம்பலூர்ல ஐயா பாரிவேந்தர் அப்படி சொல்றாங்க. இந்த போன முறை அவங்க வந்து அதிமுகவுடைய கூட்டணியில இருந்தாங்க. அப்பவே அவங்க வந்து வெல்லல. இந்த முறை ஒரு இடத்தில் கூட பாரதிய ஜனதா வெல்லாது. அவங்க வந்து ADMK கூட்டு எப்பயுமே அவங்க வந்து இன்னொருத்தருடைய முதுகில் ஏறி தான் பழக்கம். இன்னைக்கு கூட திமுக இவங்களோட கூட கூட்டணி கட்சியின் சார்பாக இவங்க வந்து சிபிஐக்கு 2 சீட்டு, விடுதலை சிறுத்தைகளுக்கு 2, இந்த மாதிரி கொடுத்து, வைகோக்கு 1, இந்த மாதிரி காங்கிரஸுக்கு 9, இந்த மாதிரி கொடுத்து அந்த கட்சிகளுடைய கூட்டணி பணங்களால் தான் வெல்லுகிறார்கள் ஒழிய, கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டுகளை ஆக நெருங்கி கொண்டிருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் 1.25 கோடி உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கிறோம். பல ஆயிரம் கோடியை கொட்டி குவித்தால் கூட தனித்து நிற்பதற்கு அஞ்சுகிறார்கள். காரணம், ஒரு கொள்கையை சொல்லி இவர்களால் வாக்கை பெற முடியாதுங்கிற சூழல் தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நீங்க பார்த்தா இன்றைக்கு ஒரு கட்சி இந்த ஓட்டு எங்களுக்கு தான் விழுந்ததுன்னு சொந்தம் கொண்டாடுகிற ஒரு கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்க எந்த தொகுதியில பார்த்தாலும் இப்ப திமுக நிக்கிற அத்தனை இடங்கள்லயும் சிபிஐயும் நான் ஓட்டு போட்டோமா, சிபிஎம்மும் ஓட்டு போட்டோமா, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு போட்டோமா, மதிமுக ஓட்டு போட்டோமா. ஆனா எங்களுக்கு மட்டும் நாங்க தனித்து இது நாம் தமிழர்களுடைய ஒளிவாங்கி சின்னத்துக்கு மட்டும்தான் விழுந்தது என்று மார்தட்டி சொல்லி நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சொல்கிற அளவுக்கான ஒரு வாக்கு வங்கி எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இவங்க வந்து பாஜக கோயம்புத்தூர்லயா இருந்தாலும் சரி, இல்ல திருநெல்வேலியிலயா இருந்தாலும் சரி, வேலூர்லயா இருந்தாலும் ஒரு இடத்துலயும் வெல்லாது. ஏன்னா
இல்ல, நீங்க BJP வந்து வெற்றி பெறாது, அவங்க வந்து நோட்டாவுக்கு கீழே இருக்காங்கன்னு சொல்றீங்க. அவர் வந்து எந்த தொகுதியும் வெற்றி பெற முடியாதுன்னு சொல்றீங்க. ஆனாலும் SEEMAN அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களை விட வந்து வாக்குகள் அதிகமா இருந்தா கட்சியை வந்து கலைச்சிட்டு போயிடுறேங்கிற மாதிரி ஒரு சவால் விட்டிருந்தாரு.
அதாவது நீங்க அண்ணன் என்ன சொன்னார்னா, பாஜக எங்களை போன்று தனித்து நின்று எங்களை விட அதிக வாக்கு வாங்கினா கட்சி கழிச்சர்னு சொன்னார்.
அது அது அது
அவங்க தனித்து
இல்ல, தனித்து தனித்து போட்டியிடல அவங்க வந்து வாக்கு சதவீதம் குறைவா இருக்கும்போது அவர்களை வந்து சவாலாக எடுக்க வேண்டிய காரணம் என்ன?
இல்ல, அவங்க சொல்றாங்க இல்லையா, அவர் என்ன சொன்னார் ANNAMALAI, 2024க்கு அப்புறம் கட்சியே இருக்காதுன்னாரு. அந்த கேள்வியை சொல்லி ஒரு நிருபர் கேட்குகிற போது அண்ணா அப்படி ஒரு பதில சொல்றாரு. அது உண்மைதான். அதாவது இந்த பாஜக இந்த முறை தோத்து, இல்ல தோத்தாலும் சரி, இல்லை வென்று இவர்கள் ஆட்சி செய்தால் எங்கேயாவது கட்சி இருக்கான்னு சொன்னார். இவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக வென்று ஒருவர் ஆட்சி செய்தால் அது உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் நடக்கிற படுகொலை. தொடர்ந்து 5 ஆண்டுகள் இவர்கள் இதே போல் ஆட்சி செய்தால் அவராவது கட்சி இல்லைன்னு சொல்றாரு. இந்தியாவே இல்லாத நிலைக்கு தான் இவங்க கொண்டு போவாங்க.
இப்போ MODI அவர்கள் வந்து கன்னியாகுமரியில வந்து தியானம் பண்ணாரு. இப்போ சரத்குமார் அவர்கள் வந்து அங்க பிரச்சாரம் பண்றாரு. அந்த மாதிரி மற்ற கட்சியினர் வந்து செய்யும்போது நாம் தமிழர் கட்சி வெற்றிக்காக இந்த மாதிரிலாம் எதுவும் செய்யலையா?
அதாவதுங்க, வெற்றிக்கு நாங்க மக்கள்கிட்ட தாங்க போவோம். மாவோ சொல்ற மாதிரி மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள் அப்படிங்கிற மாதிரி நாங்க மக்கள்கிட்ட தான் போவோம். சரத்குமார்லாம் வந்துங்க அரசியல்ல தற்கொலை செய்து கொண்ட ஒரு ஆள். அவரெல்லாம் வந்து நீங்க சொல்லிதான் இப்ப அவர் தெரியுது அரசியல்ல தன் மனைவிக்காக இத்தனை ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்க ஒற்றை சீட்டுக்காக அவர் சார்ந்த இனத்தையும் அவர் சார்ந்த சாதியையும் அவர் கொண்டு அவருக்கு எந்த கொள்கையும் இல்லை, கொண்டு போய் அடகு வச்ச ஒரு ஆள். MODI எதுக்கு தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆகாது, தமிழ் மொழி ஆகாது, செத்து போன ஒரு சமஸ்கிருதத்துக்கு சமஸ்கிருத வாரம் கொண்டாடுறீங்க. ஆனா நீங்க தமிழ் மொழியோ ஆட்சி மொழியோ அலுவல் மொழியோ பண்பாட்டு மொழியோ இல்ல வழக்காடு மொழியாவோ இல்ல வழிபாட்டு மொழியாவோ எதையுமே கொண்டு வர்றதுக்காக நீங்க வேலை செய்யல. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் தமிழ்நாட்டுல வந்து இருக்கிறீங்க சொல்லுங்க? இத்தனை ஆண்டுகளா ஒரு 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 பிரதம அமைச்சர், முன்னாள் பிரதமர் அமைச்சர், இப்ப வந்து 7 கட்டமாக தேர்தலை இந்த தமிழ்நாட்டுல நீங்க சந்திக்கிறீங்க. எங்களுக்காவது நீங்க யோசிச்சு பாருங்க, நாம் தமிழர்ல ஒரு நாளைக்கு 6 கூட்டம் 7 கூட்டம், 6 அதிகபட்சமா 7. ஒரே ஒரு ஆள் எங்க அண்ணன் SEEMAN எல்லா ஊருக்கும் 40 தொகுதிகளுக்கும் சுத்தி வர்றாரு. நீங்க யார் யாரை கூட்டு வரீங்க? அமித்ஷாவை கூட்டு வரீங்க, MODI யை கூட்டு வரீங்க, ANNAMALAI தான் பெரிய ஸ்ட்ராங் கேண்டிடேட், தமிழ்நாட்டினுடைய புரட்சி மகன், அது இதெல்லாம் பேசுறீங்கல்ல, நடைபயணம் எல்லாம் போனீங்கல்ல, எதுக்கு இவங்க எல்லாம் கூட்டு வரீங்க நீங்க? உங்க பயத்தின் காரணமாக தானே. எத்தனை தடவை MODI தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனார் சொல்லுங்க? அதுவும் கூட்டிட்டு வந்து பல கோடிகளை செலவு செய்து அங்க போனா அங்க மக்களே இல்லை. மக்கள் இல்லாதனால எத்தனை கூட்டங்கள் ரத்து செய்யப்பட்டது இவர்களுக்காக சொல்லுங்க. இங்க வந்து எதுக்கு நீங்க இருக்கிறீங்க? அதாவது நான் கூட அப்ப ஒரு பதிவு போட்டிருந்தேன். இது வந்து எப்படின்னா ஒரு பைத்தியகாரத்தனத்தினுடைய முற்றி போன பைத்தியம் தான் இது. அதுலயும் அவ எல்லாம் நிறைய பேர் எடுத்து போட்டாங்க. அவர் எங்கெங்கெல்லாம் கேமரா வச்சு ஒரு இடத்துல உட்கார முடியல ஷார்ட் ஷாட்டுக்கு. நாங்க திரைப்படத்துறையில் இருக்கிறோம், அதை பார்க்கும்போது தெரியுது. அதாவது ஒரு மெடிடேஷன், ஒரு தியானம் என்பது ஒரு இடத்தில் வந்து அன்றைக்கு இருக்கிற சித்தர்களும் இல்ல ஞானிகளும் ஒரு நாட்கள் கணக்கு மாத கணக்கெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்க? கேமரா வச்சுக்கிட்டு இங்க ஒரு நடிகரை விட அதிகமாக ஒளிப்பதிவு கருவிகளை வைத்து எப்ப இந்த கிளீன் இந்தியான்னு வச்சா கேமரா தூக்கிட்டு வரீங்க, டிஜிட்டல் இந்தியான்னு சொல்ற விளம்பரத்துக்கு கேமரா தூக்கிட்டு வரீங்க. இது வரைக்கும் இந்த 10 ஆண்டுகளில் ஒரு முறை கூட மீடியாக்களை ஊடகங்களை சந்திக்காத உலகத்திலே இருந்த ஒரே ஒரு பிரதமர் யாருன்னா MODI மட்டும்தான். இவர் அறிக்கை கொடுக்கறது ஒன்னா இருக்க முடியும், இவர் போய் பேசுவார் அவருடைய மீடியாக்களை 10 ஆண்டுகளில் ஒரு முறை கூட சந்திக்கல. ஏன்னா மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. சொன்ன எதை நீங்க நிறைவேற்றுறீங்க? நீங்க வந்து பணம் போடுற, நீங்க 5 லட்சம் போட்டலீங்களா? இல்ல. அப்ப வந்து ஒரு ஆண்டுக்கு 1 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு நீங்க பண்ணீங்களா? இல்ல. எவ்வளவு இந்தியாவினுடைய கடன் எவ்வளவு இருக்கு சொல்லுங்க? 2 கோடி லட்சங்கிறான். அது இங்க 8 லட்சம் கோடி தமிழ்நாட்டுல கடன், அங்க வந்து 2 லட்சம் கோடி கோடி வருது. அது பார்த்தா அந்த அளவுக்கு கடனை வாங்கி வச்சிருக்கிறான். எத்தனை பேர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. என்ன நீங்க வந்து கேஸ் விலை நீங்க வரும்போது எவ்வளவு இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு இருக்கு சொல்லுங்க? 860 ரூபா கொடுத்து கேஸை வாங்குறோம். நீ ஆட்சிக்கு 2014 வரும்போது 436 ரூபா கட்டியிருந்தோம். 64 ரூபாயில நாங்க எரிபொருள் போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து 103 ரூபாயில நீங்க பெட்ரோல் போடுறீங்க. பண விலப்பு மசோதா கொண்டு வந்தீங்க. என்ன பண்ணீங்க நீங்க? வெறும் தான் இருக்கிற பணத்தை கொடுத்துவிட்டு 1000 ரூபா நோட்டை ஒழிச்சிட்டு 2 2000 ரூபாய்க்கு 2 தாளுக்கு 4000 ரூபாய்க்கு எத்தனை பேர் நின்று வழியில் நின்று செத்தான். இதையெல்லாம் நீங்கள் செய்யாத இருந்தால் மக்களிடம் போயிருப்பீங்க.
இல்ல, இவ்வளவு எதிர்ப்பு பேசுறீங்க, தமிழ்நாட்டுல இவ்வளவு எதிர்ப்பு பேசுறீங்க, இது வட இந்தியாவுல பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
வட இந்தியாவிலும் பிரதிபலிக்கும். அங்க ராஜபுத் இவர்களுக்கெல்லாம் உதவியாக இருந்த ராஜபுத்துகளை இவர்கள் அதிகமாக இவர்கள் கட்சியில் இருக்க ஒரு அமைச்சர் அதிகமாக பேசி அங்க வியாபாரம் ஊர்வலம் போய் இவர்களை வந்து பாரதிய ஜனதாவை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்கு அங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பல்வேறு இடங்களில் இவங்க வந்து இப்ப பீகாராக இருக்கட்டும், ஒரிசாவா இருக்கட்டும், ராஜஸ்தான்ல கூட இவர்கள் அந்த தோல்வி அடைகிற சூழல் அங்க உருவாகிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இவரு RAHUL GANDHI பிரியங்கா அவர்களுக்கு கூடின கூட்டம் இவங்க ஒளிபரப்புலைய ஒழிய அந்த இதை நம்ம போய் சோசியல் மீடியாக்கள்ல இல்லை நடந்ததை நம்ம போய் உள்ள போய் பார்த்தோம்னா மிகப்பெரிய மக்களுடைய எழுச்சி இருக்குது. MODI க்கு அப்படி இல்லை. இவர்கள் திட்டமிட்டு கூட்டு வந்தால் கூட அந்த அளவுக்கு இல்லை. தமிழ்நாட்டுல நீங்க ANNAMALAI யோட கூட்டத்தையும் பாருங்க, நாம் தமிழர் கட்சி நடத்தின கூட்டத்தையும் பாருங்க, அண்ணன் SEEMAN பேசுற கூட்டத்தையும் பாருங்க, அந்த அளவுக்கு தன் இயல்பாக கூடிய கூட்டம் ஏதாவது ஒரு கூட்டம் கிடையாது. இவர்கள் திட்டமிட்டு பண்ணால் கூட மக்கள் இந்த முறை ஏமாற தயாராக இல்லை. அதனால உறுதியாக பாரதிய ஜனதா தோற்கும், இந்தியா முழுமைக்கும் தோற்கும்.
இப்ப தமிழ்நாட்டுல இப்ப நாம் தமிழர் கட்சி ஒரு 8லிருந்து 10% வாக்குகள் வாங்கும் அப்படிங்கிறது சில ஒரு பத்திரிகைகள் வெளியிட்டிருந்தாங்க. மைக் சின்னம், விவசாய சின்னம் இல்லாம மைக் சின்னம் கொடுக்கப்பட்டது வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு பின்னடைவா அமைஞ்சிருக்கு அந்த முறை.
இல்ல, அதாவது இவர்கள் நினைத்தார்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, இவர்கள் கூட்டணியில் இருக்க வாசனுக்கு வாசல்லாம் உங்களுக்கு சொல்லுங்க, ஜி.கே. மூப்பனாருக்கு பிறகு இவர் எந்த மக்கள் போராட்டம் இதில் கலந்து கொண்டு என்ன கட்சி நடத்திட்டு இருந்தாரு? இவருக்கு சைக்கிள் சின்னம் கேட்டா கொடுக்குறாங்க. ஐயா மாற்ற முன்னேற்றம்னு ஐயா அன்புமணி அவர்கள் 2014 நின்னாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பாமக கூட்டணியில் போயிடுச்சு. தனித்து நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். நாங்கள் என்ன வாக்கு வாங்கினோம்? இவங்க தனித்து நிற்கிற போது 25 லட்சம் வாக்கு தான் வாங்கினாங்க. நாங்கள் 2021 31 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கிறோம். அவங்களுக்கு மாம்பழம் சின்னத்துக்கு கொடுக்குறாங்க. இவர்கள் திட்டமிட்டு விண்ணப்பிக்கிற நாட்கள் இருப்பதற்கு முன்பாகவே ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ்னா என்னது? என்ன திரையரங்கமா? அது கூட ரிசர்வேஷன் இருக்குங்க. ஒரு பொழுதை போக்குவதற்காக கண்டுகளிக்கக்கூடிய திரைப்படங்களுக்கு கூட ரிசர்வேஷன் வச்சிருக்கிறான், ஒரு உரிமை கொடுக்குறான். ஆனா இந்த நாட்டினுடைய 8 கோடி மக்களை, இந்த தமிழ் இந்தியா முழுக்க இருக்க 140 கோடி மக்களை ஆட்சி செய்கிற, அவர்களின் தலையெழுத்தை தீர்மானிக்கிற நடக்கிற தேர்தலுக்கு ஒரு கட்சி விண்ணப்பிப்பதற்கு கூட நீங்கள் அவகாசம் கொடுக்கறது இல்லை. ஒருத்தர் வந்தாரு, விண்ணப்பிச்சாரு, கொடுத்துட்டாரு அப்படின்னா என்ன, அவர் கேட்க கூட இல்லை. அவரு நீங்க வந்து என்ன பண்றீங்க, விவசாய சின்னத்தை தூக்கி கொடுக்குறீங்க. நீங்க நாங்க பல தடவை போய் சொல்லி கூட நீங்க அதை வந்து கவனம் எடுத்துக்கல. அந்த கட்சிக்கு 3 சின்னம் பாருங்க. இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான ஒரு தேர்தல் கமிஷன் எங்கேயாவது இருக்குன்னா, ஆந்திராவில் ஒரு சின்னம், கர்நாடகாவில் ஒரு சின்னம், ஆல் இந்தியா பார்ட்டி ஒரு சின்னமா. ஒண்ணு கொடுத்தா எல்லாத்துக்கும் ஒண்ணு கொடுக்கணும். கர்நாடகாவில் எரிவுல, ஆந்திராவில் கேஸ் அடுப்பு, இதுல வந்து விவசாய சின்னம் அப்படின்னா நீங்க திட்டமிட்டு இப்படி பண்ணாங்க. இதனாலேயே மக்கள் என்ன பண்றாங்க, இந்த தமிழ் தேசியத்தை விரும்புகிறவர்கள், மாற்றத்தை விரும்புகிற நாம் தமிழர் கட்சி தலைவர்கள் பல பேர் என்ன ஏன் தம்பி விவசாய சின்னத்தை அவங்க எடுத்துட்டாங்க அப்படியே கேட்டு மைக்கை வந்து நாங்க வந்து மைக் சின்னம் கொடுத்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் பெரும்பான்மையானவர்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தோம். ஒரு நாளுக்குள்ள எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்தோம். அதனால எங்களுக்கு வந்து அது ஒரு பின்னடைவு இல்லை. ஏன்னா சின்னத்தை பார்த்து எங்க கட்சிக்கு வாக்களிக்கிறோம், சின்னத்தை பார்த்து வாக்களிக்கல. இந்த மக்களுடைய நலத்தையும் மண்ணுடைய வளத்தையும் முன்னேற்றுகிறார்கள், இவர்கள் போராடுகிறார்கள் என்ற எண்ணத்தை பார்த்து வாக்களிக்கிறாங்க. அதனால எங்களுக்கு இந்த முறை மைக் சின்னம் கொடுத்தல, அவங்க எந்த சின்னம் கொடுத்திருந்தாலும் கொண்டு போய் சேர்த்துருவோம். ஏன்னா கட்சியே ஒரு வந்து ஐடி விங்கி, மற்ற கட்சியெல்லாம் அதுக்குன்னு தனி இருக்கும். இங்க கட்சியே ஒரு ஐடி விங்கி தான். எங்க கட்சியில் இருக்க எல்லாரும் ஊடகம் நம்ம ஆரம்பிக்கலாம்னு அண்ணா கிட்ட சொல்லும்போது, நீங்க ஊடகமா ஆரம்பிச்சு இன்னைக்கு எல்லா இதுவும் தெரியும் உங்களுக்கு, தொலைக்காட்சி எல்லாம், எல்லா தொலைக்காட்சியும் நட்டத்துல தான் இயங்குது. அப்ப நாமளே ஊடகமா மாறுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு கருத்தையும் அண்ணன் பேசுகிற போதெல்லாம் வெளியே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தோம். அது போலதான் நீங்க இந்த முறை எல்லா இடத்துலையும் நீங்க வந்து பிரிட்டன் பாராளுமன்றத்துக்கு முன்னாடி கொண்டு போய் இந்த மைக் சின்னத்தை வச்சு நாம் தமிழர் கட்சி இதை வெளியே கொண்டு வந்து சேர்த்துது. ஒவ்வொரு மக்கள்கிட்டும் விவசாயி சின்னத்தை விட மைக் சின்னம் தான் நமக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சரியான சின்னம்னு மக்களே விரும்புகிற அளவுக்கு இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தோம். ஏன்னா இந்த கட்சி வந்தது வந்து பேச்சால், அண்ணனுடைய SEEMAN உடைய பேச்சால் தான் வளர்ந்தது. அப்ப இவங்கள் முழங்குவதற்கு பயன்பட்ட ஒரு சாதனம், ஒரு கருவி ஒளி வாங்கி தான் இந்த மைக்கு தான். அதனால இவர்களுக்கு சரியான சின்னம் மைக் தான் மக்கள் முடிவெடுத்துட்டாங்க. அதனால தமிழ்நாட்டுல குறிப்பிட்ட தகுந்த இடத்துல பெருவாரியான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாய்ப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு
இப்போ மைக் சின்னம் கிடைச்சிருச்சு, அது மக்கள்ல கொண்டு போய் சேர்த்துட்டுன்னு சொல்றீங்க. இந்த முறை வந்து இந்த சின்னத்தை வந்து நாம் தமிழர் கட்சியோட அங்கீகரிக்கப்பட்ட சின்னமா மாற்றுவீங்களா? நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுமா இந்த முறை?
உறுதியா மாறும். எங்களுக்கு அதான் சொல்றேன்னா, சின்னமே ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த இதுலயே நாங்க அதிகமான வாக்கு வாங்கிச்சா இதையே வச்சுட்டு போறோம். புரியுதா உங்களுக்கு? உறுதியா இந்த முறை நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். இது வந்து இந்த சின்னத்தை வைத்துக்கொண்டு திருப்பி இந்த தேர்தல் முடிந்த பிறகு அண்ணன் தலைமை ஒருங்கிணைப்பாளரோட கலந்து பேசி இதே சின்னம்னாலும் வைப்போம், இல்லை எங்களுக்கான தேவையான சின்னத்தை வாங்கி நாங்க பயன்படுத்துவோம். ஏன்னா இப்ப இடைத்தேர்தல் வரப்போகுது, விக்கிரவாண்டி தேர்தல்லாம், அதுக்கே கூட பயன்படுத்துவோம்.
இப்போ 40 தொகுதிகள்ல போட்டிட்டு இருக்கீங்க. எத்தனை தொகுதிகள்ல வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கு? அதே மாதிரி எத்தனை சதவீத வாக்கு, எத்தனை லட்சம் வாக்குகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு?
நாங்க கோடி வாக்க வச்சு திட்டமிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க. நீங்க லட்சத்துல கேட்குறீங்க. 40 தொகுதியும் வெல்லுங்கிறது தான் நாங்க போட்டி போடுறோம் இல்லையா? அதுக்கான கடுமையான உழைப்பை வந்து நாங்க போட்டோம். ஒரு கட்சிகள் இந்த கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், அதிமுக 50வது ஆண்டு கொண்டாடிச்சு, திமுக 70 ஆண்டுகளை நெருங்கிக்கிட்டு இருக்குது. இவர்களெல்லாம் எத்தனை ஆயிரம் கோடிகளை விதைத்திருக்கிறார். நான் போட்டியிட்ட கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட அவர்களே சொன்னது 70 கோடி செலவு செய்வதாக என்னகிட்டே அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களே சொல்லியிருக்கிறார்கள்.
கிட்டத்தட்ட. ஏன்னா எங்களுக்கு வந்து 12,06,587 வாக்கு விழுந்திருக்கு போலிங் ஆனது மட்டும். அதிகப்படியான வாக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான், கள்ளக்குறிச்சி பாராளுமன்றத்தில் தான் வாக்கு விழுந்திருக்குது. இதுல 10 லட்சம் ஓட்டு, ஒரு வாக்குக்கு 400 ரூபாய் இவங்க பணம் கொடுத்துருக்காங்க திமுக. அண்ணா திமுக 300 ரூபாய் கொடுத்துருக்கு. அப்ப 10 லட்சம் வாக்கு அவங்க வாங்கிட்டாங்க, 40 கோடி. 1807 பூத் இருக்குது எங்க இதுல. ஒரு பூத்துக்கு 1 லட்ச ரூபா அவங்க பூத்து செலவு கொடுத்தாங்க, கிட்டத்தட்ட 20 கோடி. மக்களை வாக்குக்கு மட்டும் காசு கொடுக்கல, வாக்கு கேட்க போறாங்க பாருங்க வேட்பாளர்கள், அவர்களை பார்ப்பதற்கே காசு கொடுத்துருக்காங்க. அப்படி இப்படியெல்லாம் செலவு பண்ணால் கூட பெரும்பான்மையான இடங்களில் மக்கள் எங்களை வரவேற்றது, எங்களுக்கு உற்சாகம் ஊட்டியது, நம்பிக்கை அளித்ததெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்குது. நம்ம இதை விட இன்னும் அதிகமாக வேலை செய்யணும் அப்படிங்கிற. ஏன்னா ஒவ்வொரு ஊர்ல எல்லாம் நாங்க போறோம், தம்பி எப்படியாவது இந்த டாஸ்மாக்கை ஒழிச்சிருங்கப்பா, பாருப்பா எவ்வளவோ பேர் இங்க மயங்கி விழுந்து கிடக்குறான் பாருப்பா, என் பிள்ளைங்கெல்லாம் தாலி அறுத்துருக்குதுப்பா, ஒரு அம்மாலாம் ரேஷன் அரிசி கொண்டு வந்து காமிக்குது, ஒரு கிலோவுக்கு 100 கிராம் செறிவூட்டப்பட்ட அரிசின்னு பிளாஸ்டிக் அரிசி போடுறாங்க, என்ன இவங்க பண்றாங்க இவங்க? நீங்க வந்து பெரும்பாலும் நான் போட்டியிடுகிற பகுதியில் வந்து மலையிலேயே 3 லட்சம் வாக்கு இருக்கு, கல்வராயன் மலை, சேர்வராயன் மலையில. அந்த ரிஷிவந்தியம், சங்கராபுரம் போன்ற கிராமங்கள் எல்லாம், அதாவது இந்த பிரதான சாலைகளை தவிர மீதி எல்லாம் தெருவே இல்லைங்க, டிச்சு தண்ணி உள்ள போயிட்டு இருக்கு. இத்தனை ஆண்டுகளாக இவங்க ஆண்ட லட்சணம் இதுதான். போன முறை வெற்றி பெற்ற கௌதம் சிகாமணி அவர்கள் தொகுதி பக்கமே வரவே இல்லை. இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து, இது வந்து என் தொகுதியில மட்டும் சொல்றேன் நான், இது போல பல இடங்களில் மக்களை வந்து வாக்கு கேட்கவே உள்ள விடல. அதை வந்து திமுக ஒன்றிய செயலாளர் அடிச்சிருக்காரு. உங்களுக்கு தெரியும், செய்தி வந்திருக்கு, மருத்துவமனையில போய் சேர்த்துருக்காங்க, எல்லாத்தையும் ஓடுறாங்க. ஆனா எங்களுக்கு அப்படி ஒரு இடத்துல கூட எதிர்ப்பு இல்லை. மக்கள் பெரிய அளவுக்கு எங்களை வரவேற்றாங்க. எங்களுக்கு பல ஊர்களில் பெண்கள் ஆராய்ச்சி எடுத்து நீங்க தான் உறுதியா வரணும், இந்த தமிழ்நாடு மிக சரியாக இருக்கணும், இந்த வட இந்தியர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும், இந்த இந்திக்காரன் போய் இங்கிலீஷ்காரன் போய் இந்த இந்திக்காரன் போய் இந்திக்காரங்கிட்ட இருந்தும் இந்த கொள்ளைக்காரர்கள் இருந்து இந்த நாட்டை காப்பாத்தணும்னா சரியான மாற்று நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு எங்களை உற்சாகப்படுத்திருக்கிறாங்க. அதனால இந்த முறை ஒரு மௌன புரட்சி நடந்துகிட்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் பெருவாரியான இடங்களில் ஒரு அதிசயம் இருந்தால் போற நாம் தமிழர் கட்சி வாக்குகளை வாங்கும்.
நாளைக்கு வந்து வாக்கு எண்ணிக்கை இருக்கு, வெற்றி தோல்வி வந்து அறிவிக்க போறாங்க.
ஆமா,
நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான பணிகள் வந்து ஈடுபட்டிருக்காங்க? நாளைக்கு வந்து வாக்கு எண்ணிக்கை இருக்கிற இடத்துக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்துட்டு
இப்ப நான் அங்கதான் வந்திருக்கேன். அதனாலதான் உங்களுக்கு வந்து நான் இந்த அலைபேசி வாயிலாக எங்களுக்கு வந்து மகாகவி பாரதியார் பொறியியல் கல்லூரியில திட்டமிட்டிருக்காங்க. 15 டேபிள் மேஜை போட்டிருக்காங்க.
கிட்டத்தட்ட தெரியும் உங்களுக்கு, 6 சட்டமன்றம் ஒரு பாராளுமன்றம் தனித்தனியாக பிரித்து தபால் வாக்குக்கு ஒவ்வொருத்தர் 6 தொகுதிக்கு 6 பேரும், கிட்டத்தட்ட 96 பேர், வேட்பாளர் ஒருத்தர், மெயின் முகவர் ஒருத்தர், 98 பேர் நாங்கள் இங்கே இருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு வந்து காலையிலே நேரமே அந்த இடத்துக்கு 6:30 மணிக்கெல்லாம் உள்ளே போயிடணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒரு மண்டபம் எடுத்து வச்சுருக்கோம். இரவே எங்களுடைய உறவுகளை வந்து தக்க வைக்கிறோம். இப்போ எப்படியெல்லாம் நம்ம வந்து அங்கே அணுகணும், எப்படி நீங்கள் வாக்கு என்ன போகிற இடத்துல சும்மா உட்காந்துட்டு, அதுக்கெல்லாம் நாங்கள் சரியாக ஒரு அச்சு போட்டு இந்த வரிசை என்னென்ன, அந்த எந்திரத்தினுடைய நமக்கு 17Cன்னு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, அதுலேருந்து அந்த எந்திரத்தினுடைய எண் என்ன, அது எந்தெந்த இதில் வருது எல்லாத்தையும் குறிப்பு எடுத்துக்கிட்டு பெற்ற வாக்குகள் என்ன எல்லாம் முதல்ல பார்த்து எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் குறிக்கிறதுக்கான வகுப்பு நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். இப்போ 7 மணிக்கு. மற்ற ஊர்லலாம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா பெரிய பெரிய நகரங்கள் இருக்கும்போது அவங்க தங்க தேவையில்லை. இப்போ சேலம் இருக்குது, திருப்பூர் இருக்குது, கோயம்புத்தூர்லாம் மாநகராட்சிக்குள்ளே அடங்கி இருக்கிறதுனால அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வர தேவையில்லை. சில தொகுதிகள்லாம் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வர, இப்போ இந்த தொகுதியெல்லாம் 150 கிலோமீட்டர் ரிஷிவந்தியத்துலேருந்து சேலம் அம்மாப்பேட்டை வரைக்கும் எங்களுடைய தொகுதி இருக்குது. அப்போ எல்லாரையும் 15 பேர் வரும்போது அவங்க காலையில் 6 மணிக்குள்ளே வர முடியாது. அதனால இப்பவே வர வச்சு தங்க வச்சு அவங்களுக்கான வகுப்பெடுத்து ஒரு இதுவரை இந்த ஆட்சி கட்சிகள், அதிகாரத்தில் இருக்க கட்சிகள் எப்படியெல்லாம் செயல்படுமோ அந்த அளவிற்கு இந்த முறை நாங்களும் களத்துல இறங்கியிருக்கோம். உறுதியா ஒரு பெரிய வாக்கை இந்த முறை நாம் தமிழர் கட்சி பெறும்.
இப்போ தேர்தல் கருத்து கணிப்பு, தேர்தல் முந்தைய கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்புல நாம் தமிழர் கட்சி பெயர் இல்லைன்னு சொல்றீங்க, வாக்கு சதவீதம் குறைவா சொல்றாங்கன்னு சொல்லிருக்கீங்க, வெற்றி வாய்ப்பு பற்றி சொல்லவில்லைன்னு சொல்றீங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் வெற்றி எப்படி இருக்கும்ட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வாயிலா என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, உலகம் முழுக்கிற இருக்க எல்லாம் எங்க உறவுகள் வந்து தெளிவா அவங்களுக்கு தெரியும். நாங்க வந்து 2014 இருக்கும்போது எங்களை மறைச்சாங்க, ஒவ்வொரு முறையும் மறைச்சாங்க. நாங்க மீறி மீறி தான் மக்கள்கிட்ட வளர்ந்துட்டு வரோம். எல்லாரும் 1% வாங்க, 1 4 ஆச்சு, 4 6 ஆச்சு. இந்த முறை தமிழகத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி உறுதியாக வாக்கு வாங்கும். 2026 நிச்சயமாக தமிழ்நாட்டை ஆளுகிற இடத்திற்கு வருகிற அளவுக்கு இந்த வாக்கு வங்கியானது, இந்த வாக்கு என்ன வாக்கு சதவீதமாவது எங்களுக்கு பயன்படும். உறுதியா இவங்க எல்லாம் எங்களை மறைக்கிற மாதிரி மறைக்கவே முடியாது. மக்களே ஏப்பா இவ்வளவு வாக்கு வாங்குறீங்க, ஏங்க நாம் தமிழர் பேரையும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஊடகங்களை, எங்களை மறைக்கிற ஊடகங்களை நிராகரிக்கிற அளவுக்கு இந்த வாக்கு வரும். நீங்க திமுக ஆண்டுகிட்டு இருக்கும்போது அதிமுக எதிர்கட்சியா இருந்தது. இல்லைன்னா என்ன ஆகும்னா காங்கிரஸே எதிர்கட்சியா இருந்திருக்கும் இந்த தமிழ்நாட்டுல. ஆனா 2026க்கு பிறகு ஆளுவதும் தமிழ் தேசிய அரசியலாக இருக்கும், எதிர்ப்பவரும் எதிர்கட்சியும் தமிழ் தேசிய அரசியலாக இருக்கும். இதற்கு ரெண்டுக்கும் கருத்து சொல்கிற, ஆதரிக்கிற, எதிர்க்கிற இயக்கங்களும் தமிழ் தேசிய இயக்கங்களாகத்தான் இருக்கும். அதற்கு இந்த வாக்கு ஒரு பாதையாக அமையும்.
சரிங்க சார், எவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.